வணக்கம். ஒவ்வொரு நாளும் இலக்கியம் பயில்வோம், தமிழ் இலக்கியம் பயில்வோம். எல்லா நாளும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு. எல்லா நாளும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு. இந்த அழகான அற்புதமான அபரிமிதமான இந்த கற்பனையின் ஆச்சரியம் இன்று முகநூலில் நான் கண்டேன். இந்த அழகிய கவிதை வரிகளை எழுதியவர் பெரும் கவிதை கடல், கவிதை அருவி, நக்கீரன் வார இதழின் பொறுப்பாசிரியர், ஒரு இனிய உதயத்தின் ஆசிரியர், திரைப்பட பாடலாசிரியர், திரைப்பட கதை ஆசிரியர், பெருமதிப்பிற்குரிய ஐயா ஆரூர் தமிழ்நாடன் அவர்களால் சொல்லப்பட்டது, எழுதப்பட்டது. எல்லா நாளும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு. வான வீதிகளில் மழை நேரங்களில் பல வண்ணங்களோடு வானவில் தோன்றும், ஏழு வகை நிறங்களோடு. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களின் போது கந்தக பொடிகளை சுமந்து சென்று வானவீதியிலிருந்து பூமிக்கு வண்ண வண்ண பூக்களை பூச்சொரிதலாய் பூதூவும் வேடிக்கை நிகழ்ச்சிகளும் உண்டு. பலூன்கள் வானத்தில் வண்ண வண்ண நிறங்களில் பறக்க விடுவது உண்டு. இவையெல்லாம் நிரந்தரமானது அல்ல. மாபெரும் கவிஞர் ஐயா ஆரூர் தமிழ்நாடன் கண்களில் ஒரு வண்ணத்து பூச்சி வானவீதியில் பறப்பதை கண்களில் படுகிறது. உடனே அவர் தனது கற்பனை திறனால், சிந்தனை திறனால் எல்லா நாளும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு. குஜராத் போன்ற வட மாநிலங்களில் விருந்தோம்பல் நிகழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் இந்த தாண்டியா நடன நடனங்கள் ஆடுவார்கள். இந்த ஹோலி பண்டிகையின் போதும் இந்த தாண்டியா நடனங்கள் உண்டு. வண்ண வண்ண பொடிகள் தூவி கவிஞரின் பார்வையில் அந்த வான வீதியில் சிறகடித்து பறக்கும் அந்த வண்ணத்து பூச்சியை கண்டவுடன் அவர் எல்லா நாளும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு.
வண்ணத்து பூச்சிகளுக்கு. ஒரே ஒரு திருத்தம் செய்திருக்க வேண்டும் பெருமதிப்பிற்குரிய கவிஞர் அவர்கள். எல்லா நாட்களும் ஹோலிதான் வண்ணத்து பூச்சிகளுக்கு என்று இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். தமிழை படியுங்கள், தமிழை பேசுங்கள், தமிழ் மொழியின் பெருமையை உலகெங்கும் பரப்புங்கள். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழுக்காக கடலாடி ஏபிஎம் முருகன்.